அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வழியில் பயின்ற மாணவர்களுக்கான ஜி டூ சிக்கான அப்ரூவல் வந்து எவ்வாறு நம்ம வந்து மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். மேலே மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிவிட்டு அப்ரூவல்ஸ் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் ஜி டூ சி அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க, அதை டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கூல்காரர் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுடைய நேம் டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டுவோம். பக்கத்தில் ஒரு ஐ பென்சில் ஐக்கன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய பெயர், அவனுடைய டேட் ஆஃப் பர்த்து, அவங்க அம்மா அப்பா பெயர், அவன் எந்த ஆண்டு உங்கள் பள்ளியில் வந்து படித்தான், எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஷோ பண்ணுவாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய சேர்க்கை நீக்கல் பதிவேற்படி நீங்கள் பார்த்துட்டு கொடுத்துடலாம். அதற்கான சான்றிதழ் வந்து அவன் டிசி அல்லது மார்க் ஷீட் இது மாதிரி அப்லோட் பண்ணியிருப்பாங்க, அதுவும் வந்து கரெக்டாக இருக்குதா அவனதில் வந்து செக் பண்ணிக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி வந்து இதுக்கு அப்ரூவல் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இதை வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு நான் செக் பண்ணிட்டேன். செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்ம கீழே வந்துடலாம். கீழே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஒன்று வந்து அப்ரூவல், இன்னொன்று வந்து ரிஜெக்ட்டு. சப்போஸ் அந்த மாணவனை தவறாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளை வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த இடத்துல ரிஜெக்ட்னு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு ரிமார்க்ஸ் வந்து டைப் பண்ணி நம்ம கொடுக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குன்னா நான் அப்ரூவலே கொடுத்துட்றேன். அப்ரூவல் கொடுத்தேன்னே அதுக்கான சான்றிதழ் வந்து நான் சேர்க்கை நீக்கல் பதிவேட்டின்படி வந்து அதில் இருக்கக்கூடியதை வந்து எடுத்து நான் வந்து அப்லோட் பண்ணி பண்ணுறேன். சப்போஸ் அது வந்து கம்பல்சரி கிடையாது, இருந்தால் நீங்கள் அப்லோட் பண்ணலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் அதை வந்து விட்டுறலாம். சரிங்களா? இப்போ வந்து நான் சூஸ் the file அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணி அதில் வந்து நான் அந்த ஃபைல் வந்து ரெண்டு எம்பிக்குள்ளே தான் இருக்கணும், அது பிடிஎஃப் ஃபார்மேட்டில் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பிடிஎஃபாக நான் கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வந்து அதை வந்து எடுத்து செலக்ட் பண்ணி நான் அந்த இடத்துல வந்து நான் அந்த இடத்துல நான் கொடுத்துட்றேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துல பிடிஎஃபாக வந்து அந்த இடத்துல நான் வந்து கொடுத்துட்றேன். கொடுத்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஃபைல் அப்லோடு சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஆதாரில் எப்படி இருக்குதோ அந்த ஹெச்எம்முடைய நேமை வந்து ஃபுல் நேம் வந்து டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணி முடிச்சிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்மிட் அப்படிங்கிற பட்டனை நீங்கள் வந்து அந்த இடத்துல கிளிக் பண்ணிடலாம். கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அடுத்த பேஜுக்கு வந்து போகும். வெயிட் பண்ணுங்கள். அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஹெச்எம்முடைய ஆதார் டீட்டெயில்ஸை அப்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து நமக்கு வரும். சரிங்களா? இப்போ அந்த இடத்துல அன்பில்ட் ஆதார் நம்பர் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய ஹெச்எம்முடைய ஆதார் நம்பரை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சப் கெட் ஓடிபி அப்படிங்கிற க்ரீன் கலரில் இருக்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஓடிபி போகிறதுக்கான ஆப்ஷன் வந்து அதில் இருக்கும். அதை வியூ பார்க்குறதுக்கான ஆப்ஷனும் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ என்னோடய ஓடிபி நான் டைப் பண்ணியிருக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சிருக்கேன். கெட் ஓடிபி நான் கொடுத்துட்றேன். கொடுத்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆயிரும். சென்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ரிஜிஸ்டர்டு மொபைலுக்கு, அதாவது ஆதார் ரெஜிஸ்டர் பண்ண மொபைலுக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்தோன்னே அந்த ஓடிபி போடுறதுக்கான ஆப்ஷன் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. அந்த ஓடிபி வந்துருச்சு. ஓடிபி வந்தோன்னே அந்த ஓடிபியை நம்ம வந்து டைப் பண்ணிவிட்டு அங்கே செக் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி நீங்கள் கொடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த ஒர்க் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அடுத்த பேஜில் லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் வந்து நமக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து அதில் வந்து வந்திருக்கும். இப்போது இப்போ அந்த இடத்துல நம்ம வந்து அந்த இடத்துல டவுன்லோடு அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அந்த மாணவனுக்கு பிடிஎஃபாக வந்து நீங்கள் சென்ட் பண்ணிடலாம். இதில் நீங்கள் கையெழுத்து போடணும், சீல் வச்சு கையெழுத்து போடணும் அவசியம் இல்லை. சிக்னேச்சர் வந்து ஆத்தரைஸ் பண்ணதுனால அது ஆட்டோமேட்டிக்காக சிக்னேச்சர் ஆகி வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் பிடி பிரிண்ட் போட்டு எடுத்து கொடுக்கலாம்னு கொடுக்கலாம், அல்லது வந்து நீங்கள் இதில் மூலமாகவும் அனுப்பிச்சுட்றலாம். பிடிஎஃபாக வந்து நாங்கள் சென்ட் பண்ணிடலாம், அவங்க பிரிண்ட் எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? இந்த வழிமுறையை பின்பற்றி தான் ஜிடிசி வந்து நம்ம அப்ரூவல் கொடுக்க வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.